வேதா டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த அடுத்ததாக கும்பராசி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விசுவாச வருஷம் மார்கழி மாதம் கும்பராசி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக கும்பராசி அப்படின்னாவே இப்போ ஜென்மச்சனியில்னா இருக்கீங்கிற அர்த்தம், ஜன் சாரி ஏழரை சனியில்னா இருக்கீங்க, பாத சனியில் இருக்கீங்கிறத அமைப்போம். சனி விட்டுருச்சு விட்டுருச்சு அப்படின்னாலும் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு விடலைங்கிறது தான் அங்கே உண்மை. இது என்னதாங்க நடக்கும்? இப்போ கும்பராசிக்காரர்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா, பாதிப்புன்னா என்ன? மனசு நல்லா இல்லை. மனசு நல்லா இல்லைன்னா என்ன நல்லா இல்லை? காசு பணம் கரெக்டாக வரல, தொழில் சரியாக நடக்கலை, இந்த கவலை இருக்கத்தானே செய்யும். பெரியவங்களாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு நல்ல அமைப்பு கொடுக்கல. நல்ல அமைப்புங்கிறது என்ன? குழந்தைங்களுடைய வளர்ச்சி என்னங்க? கல்வி, பொருளாதாரம், கல்யாணம். இந்த கல்வி, பொருளாதாரம், கல்யாணத்தில் கல்வியும் பொருளாதாரமும் கிடச்சிருச்சு. கல்வி ப முடிச்சுட்டாங்க, குழந்தைங்க படித்து முடிச்சுட்டாங்க, குழந்தைங்க வேலைக்கும் போயிட்டாங்க, ஆனால் கல்யாணம் நடக்கலை. இது ஒரு மன அழுத்தம் தானே. ஏழரை சனியில் கல்யாணம் நடக்குமான்னு நிறைய பேருக்கு அந்த கேள்வி உண்டு. ஏழரை சனியில் திருமணமும் நடக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. திருமணம் எப்போ நடக்கும்? ஏழரை சனி தடுத்துறாருங்க, தாமதப்படுத்தும், அவ்வளோதான். தடுத்துருங்கிறதெல்லாம் இங்கே எடுக்க வேண்டாம், தயவு செஞ்சு. தாமதப்படுத்தும். ஒரு வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் தாமதப்படுத்தும். அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில் நிம்மதி இல்லாமல் செய்யும். இது இது சனியினுடைய வேலை கவலையை தரும், துக்கத்தை கொடுக்கும், கொஞ்சம் துக்கத்தை கொடுக்கும், உடல்நிலையை பாதிக்கும், உடம்பு சீராக இருக்காது, ஆரோக்கியத்தை கெடுக்கும், நோயை கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஏழரை சனி முடியலைனாலும் அந்த சனியினுடைய வேலையை அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். சனியினுடைய வேலையை ஏதோ ஒரு வகையில் பாதிப்பை கொடுத்து மனசை கெடுத்து, என்ன மனசு சந்தோஷம் இல்லாத நிம்மதியை கெடுத்து, பணத்தையும் செலவு பண்ணி, காசு நீங்கள் சம்பாதிப்பீங்க, மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சா கூட அந்த பணத்தை ஒரு பக்கம் டக்குன்னு இல்லை சார் தேவையில்லாத செலவில் கொண்டு போய் விட்டு போயிடுவார். அப்போ இதெல்லாம் நெருக்கடி தானே அமைப்பு. இந்த நெருக்கடிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்குங்கிறது தான் நாங்கள் உண்மை. அதனால் வந்து ஏழரை சனியில் நல்ல தசாபுத்தி ஓடினவங்களா இருந்தால் கூட கல்யாணம் நடக்கலன்னு நீங்கள் நினைக்கணும். ஒரு வீட்டில் ஒரு ஆளுக்கு ஏழரை சனி நடந்தால் கூட மற்றவங்க வேறு வேறு ராசியில் இருந்தால் கூட அவங்களுக்கு சேர்ந்து எல்லா காரியமும் தடுத்துக்கிட்டு இருக்கும். அவங்க வேலைக்கு போகிறதுலையும் சிக்கல் இருக்கும், அவங்க கல்யாணம் பண்ணுறதுலையும் சிக்கல் இருக்கும். ஒரு வீட்டில் த தன்னனும் தம்பியோ கும்பராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா மற்றவங்க வேறு ராசியில் இருந்தால் கூட அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில விஷயங்கள், சில எல்லாமே அவங்களுக்கு வரக்கூடியது கிடைக்கக்கூடியது எல்லாமே கிடைக்காம பண்ணும். வரக்கூடியது கிடைக்கக்கூடியதுன்னா என்ன? வேலையாக இருந்தால் வேலையிலேயே அவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்காது, கல்யாணமும் நல்ல முறையில் பண்ண முடியாது, பார்க்குற பொண்ணெல்லாம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா அவன் நம்மளை எடை போடுவான், என்ன சம்பளம் வாங்குற, என் பொண்ணுக்கு அவ்வளோ இருந்தால் தான் கொடுப்பேன், இவ்வளோ இருந்தால் கொடுப்பேன்ட்டு நம்மளை தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருப்பான். நமக்கு தான் மன உளைச்சல் ஏற்படுத்திட்டு அவன் போயிட்டே இருப்பான். அவன் என்னமோ சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பொண்ணை பெற்றவன் எல்லாமே இப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கிறான். அதனால் வந்து கும்பராசிக்காரர்கள் எல்லாமே சற்று மன உளைச்சலுங்கிறது தான் உண்மை. காசு இருக்குது, பணம் இருக்குது, நகை இருக்குது. நமக்கு முன்னாடி இருக்கிறவன் பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன் எல்லாமே அவனுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்குது, நமக்கு கிடைக்கலங்கிற வருத்தமும் மன அழுத்தமும் கொடுக்கும். தேவையானது என்ன? ஏற்று வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணுவான், ஏற்று வீட்டுக்கார பையன் வேலைக்கு போயிடுவான், பக்கத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணுவான், இடம் வாங்குவான், வீடு கட்டுவான். நாம் பார்த்துக்கிட்டு மனசு கெட்டு போய் உட்காந்துருப்போம். மனசு நம்ம எப்போங்க கெடும்? நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லதே எல்லாம் நடக்குது, நமக்கு எதுவுமே ஒன்று கூட நடக்க மாட்டேங்குதுங்கிறத நம்ம மனசு கெடுது. அப்போ அந்த நல்லது நடக்காத தடுக்கிறவர் யார்? சனி பகவான் தானே. சனி துக்கத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் பண இழப்பையும் பொருள் இழப்பையும் எத்தனையும் கொடுக்குறவர் தான் சனி. சனி சாதாரண ஆள்னு நினச்சிடாதீங்க. சனியை சனி நாம் சனி இருக்கிறதுலேயே ஒரு டாமினேஷன் பவர் உள்ள எல்லாத்தையும் எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் அவனை தட்டி உட்கார வைக்கிற ஒரு சனி தான். அதனால் நீங்கள் ராசிநாதன் சனியாகவே உங்களுக்கு வந்தாலும், உங்களுக்கே ராசிநாதனாக இருந்தாலும் சரி, உங்கள் விரலை எடுத்து உங்கள் கண்ணை குத்திக்கிற அமைப்பு கூடுதலாக இங்கே இருக்குங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கவனம் வேணும், கவனம் வேணும், கவனம் வேணும்னு நான் சொன்னாலும் நடக்கிறது தான் அங்கே நடக்குது. நீங்கள் பண்ணுற பாதிப்பு அடையிறவங்க அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. அதனால் பாதிப்புலேருந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த மாதம் வருது அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.